நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நட்சத்திர தாரா பலன்கள் பற்றின சீரீஸ் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோங்க. இருந்தாலும் அதாவது தன சம்பத்துக்களை கொடுக்கக்கூடிய அந்த சம்பத்து தாரையை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள், எங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வழிமுறைகளை பற்றி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டதுக்காக இந்த சீரீஸ் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன சம்பத்து தாரை, நம்ம வந்து பணம் வர்றதுக்காக எப்படி சம்பத்து தாரை நட்சத்திரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து சந்தேகம் கேட்டிருக்காங்க, என்ன அப்படின்னா, எனக்கு ரெண்டாவது நட்சத்திரம் சம்பத்து நட்சத்திரம் நீங்கள் சொன்னாலும் அந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சரியில்லாத இடத்துல அந்த நட்சத்திராதிபதி போய் 6, 8ல் மறைஞ்சிட்டாரு, எனக்கு பாவாதிபதியாக வந்துட்டாரு, மாரகாதிபதியாக வந்துட்டாரு, அவரை நம்ம இயக்கலாமா வேணாமா அப்படின்னும் நிறைய பேர் ஃபோன் மூலியமாகவும் கமெண்ட் மூலியமாகவும் கேட்டுட்ருக்காங்க. அதுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு தாங்க இந்த பதிவு. இந்த பதிவை நீங்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் உங்களோட சம்பத்து தாரையை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 27 நட்சத்திரத்துக்கும் எது வந்து சம்பத்து தாரை அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சம்பத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பரணி நட்சத்திரங்க. இந்த பரணி நட்சத்திரத்தை வந்து நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கும் போது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பணம் பல வகையில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சரி, இந்த நம்ம பரணி நட்சத்திரத்தை எப்படி வந்து இயக்கலாம் அஸ்வினி பணம் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுக்கான பழம் காய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நெல்லிக்காய்ங்க. இந்த நெல்லிக்காயை பரணி நட்சத்திரம் வர்ற நாளில் சாப்பிடும்போது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் குறிப்பாக கோயிலில் போயிட்டு இறைவனுக்கு அதை படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு பணவரவு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பரணிக்கான உணவு பலகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அப்பம்ங்க. அந்த அப்பத்தையும் நம்ம பரணி நட்சத்திரம் வர்ற நாளில் சாப்பிட்றது, அதுவும் இறைவனுக்கு படைச்சிட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதற்கான மரம் அப்படின்னா நெல்லி மரம்ங்க. ஒரு பரணி நட்சத்திரம் வர்ற நாளில் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க ஒரு இட வசதிகள் இருந்துச்சுன்னா ஒரு நெல்லிக்காய் மரம் வச்சு வளர்த்துனா, அது குறிப்பாக அந்த பரணி நட்சத்திரம் நாளில் வைக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அப்படி அந்த மரம் வளர வளர உங்களுக்கு செல்வம் வந்து வளரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 27 நட்சத்திரங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடம் அப்படின்னு சொல்லி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுபடி பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மரத்தடி, படுக்கையறை, மரக்கடை. அப்போ நீங்கள் ஒரு முக்கியமான காரியங்கள், பண வரவு வரக்கூடிய ஒரு விஷயங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மரத்துக்கு அடியில் ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு போகிறது, இல்லைன்னா முக்கியமாக பணம் வரவு கொடுக்கக்கூடிய விஷயங்களை உங்கள் பெட்ரூம்ல இருந்து பேசுறது, அப்படி இல்லைன்னா ஒரு மரக்கடை இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேங்க்கில் போய் லோன் கேட்குறதாகட்டும், இல்லை பிஸ்னஸ் ரீதியாக பணம் வரக்கூடிய விஷயங்களுக்காக ஒரு மீட்டிங் போகிறதாகட்டும், இங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போனீங்க அப்படின்னா அந்த காரியத்தின் மூலியமாக வரக்கூடிய பணம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பரணி, சம்பத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம்னு சொன்னேன். இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் அப்படின்னா துர்க்கைங்க. நீங்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க துர்க்கை வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு பண வரவு சூப்பராக வருங்க. துர்க்கை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். பரணி நட்சத்திர நாளில் நீங்கள் போய் வந்து துர்க்கை வழிபாடு அப்படிங்கிறது தவிர்க்காமல் நீங்கள் ரெகுலராக பண்ண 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 உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சரி, இது வந்து ரெண்டாவது நட்சத்திரம். ரெண்டாவது நட்சத்திரம் மட்டும்தான் நமக்கு வந்து பணம் தருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 11வது நட்சத்திரமும் நமக்கு பணம் வரவே தருங்க. இந்த 11வது நட்சத்திரம் இந்த அஸ்வினிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பூர நட்சத்திரங்க. பூர நட்சத்திரத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கான பண வரவு நல்லாயிருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரத்துக்கு உண்டான பழம் அப்படின்னு பார்த்தா எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக பூரம் நட்சத்திரம் வர்றனால ஒரு எலுமிச்சம் ஜூஸோ இல்லை எலுமிச்சை சாதமோ நீங்கள் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் இதற்கான இன்னொரு உணவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தயிர். நல்லா தயிர், கட்டி தயிர்னு சொல்லுவாங்க இல்லைங்க, மோரா இல்லாமல் நல்லா கட்டி தயிர். அந்த தயிரையும் நீங்கள் பூரம் நட்சத்திரம் வர்ற நாளில் நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்போ உங்களுக்கான பழம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மரம் என்ன அப்படின்னா பலாமரங்க. பலாமரம் இட வசதி இருக்கிறவங்க வளர்த்தலாம், இல்லை அப்படின்னா பலாமரம் இருக்கிற இடத்துல போயிட்டு இந்த பூரம் நட்சத்திரம் வர்றனால தண்ணி ஊற்றிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல எங்களுக்கு வந்து போனோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், ஒரு விஷயத்த முக்கியமாக பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னா இந்த பூர நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் வீடுங்க. முக்கியமாக இந்த முக்கியமான விஷயங்கள் பணவரவு கூட தர விஷயங்களை வந்து நீங்கள் வீட்டில் இருந்து பேசும்போது உங்களுக்கு அது பணவரவை கொடுக்கும். அடுத்து இதுக்கான பூர நட்சத்திரத்துக்கான தெய்வம் அப்படின்னா ஆண்டாளுங்க. ஆண்டாளை பூர நட்சத்திரம் வர்ற நாளில் நீங்கள் வந்து வழிபடுறது ரொம்பவே நல்லது, உங்களுக்கு பணவரவே கொடுக்கும். அடுத்த சம்பத்து நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 20வது நட்சத்திரங்க பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கும் போதும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணவரவை கொடுக்கும். அது இதுக்கான பழம் அப்படின்னா வெள்ளரி பழம், காளானுங்க. வெள்ளரி பழத்தை பூராடம் நட்சத்திரம் வரனால சாப்பிட்றதும் காளான் சாப்பிட்றதும் நல்லா உங்களுக்கு பணவரவு கொடுக்குங்க. அதே மாதிரி பலகாரம் அப்படின்னா பெருச்சம்பழத்தில் செஞ்ச உணவு.
அதை வந்து சாப்பிட்றதும் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. உங்களுக்கான மரம், அதாவது இந்த பூராடம் நட்சத்திரத்துக்கான மரம் அப்படின்னு பார்த்தோம்னா வஞ்சி மரம். வஞ்சி மரம் இடவசதி இருந்துச்சுன்னா வளர்த்தலாம். இல்லைன்னா வஞ்சி மரம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த பூராடம் நட்சத்திர நாளில் அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. அப்போ இந்த பூராடம் நட்சத்திரத்துக்கான இடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மொட்டை மாடிங்க. அதே மாதிரி மலை அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாதகமானது. அடிக்கடி மலையை பார்க்குறது, மலையில் வந்துட்டு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் ஒரு அந்த மலையில் வந்து பார்க்குறது, கொஞ்சம் நனையிறது, மொட்டை மாடியில் போய் வந்து நல்லா காற்று வாங்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அந்த சமயத்தில் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ரீதியாகவோ பணவரவு ரீதியாகவோ நீங்கள் ஒரு விஷயத்த பேசும்போது உங்களுக்கு அது சாதகமாக முடியுங்க. இந்த பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜம்புகேஸ்வரருங்க. ஜம்புகேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். சரிங்க. இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பரணி நட்சத்திரத்தையும் பூர நட்சத்திரத்தையும் பூராட நட்சத்திரத்தையும், அதாவது இது மூணும் சுக்கிரனோட நட்சத்திரங்கள். இந்த மூணு நட்சத்திரத்தையும் இயக்கும் போது இவங்களோட ஜாதகத்துல சுக்கிரன் வலுவாக இருக்கிற பட்சத்துல தாராளமா இவங்க வந்து இந்த நட்சத்திரத்தை வந்து இயக்கலாம். அப்ப அந்த நட்சத்திரத்துக்கான உணவை இவங்க சாப்பிடலாம். ஒருவேளை சுக்கிரன் இவங்க ஜாதகத்துல லக்ன ரீதியா அவர் பாவாதிபதியாவோ மாரகாதிபதியாவோ இல்லை 6, 8, 12ஆம் இடங்கள்ல மறைஞ்சிட்டாலோ என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க இந்த நட்சத்திர உணவுகளை இவங்க சாப்பிடாம அந்த நட்சத்திர நாட்கள்ல தானம் பண்ணிக்கிட்டு அடிக்கடி தானம் பண்ணிட்டு வர்றதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த பண வருமானத்தை கொடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.